நண்பர்களுக்கு வணக்கம். 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிரீன்லாந்து விஷயத்தை பற்றி பார்க்கல, அதை இன்றைக்கி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த யூரோப்பியன் யூனியன் ஆகட்டும், இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே மிடில் ஈஸ்டில் குழப்பம் பண்ணிவிட்டு அதை வேடிக்கை பார்ப்பாங்க, ஆசியாவில் குழப்பம் பண்ணிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க ஒரு ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே நடக்கக்கூடிய குழப்பம் வந்து மிகப்பெரிய காமெடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு நேற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சோஷியல் மீடியாவான அந்த ட்ரூத் இருக்கு இல்லையா, அதாவது எக்ஸுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று அவர் ஆரம்பிச்சார் இல்லையா, இந்த மீடியாவில் அவர் வந்து ஒரு புதிய மேப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வரைபடத்தை வந்து போட்டிருக்காரு. அந்த மேப் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து மிரண்டுருவீங்க அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த Denmark கு இப்போ ஒரு இந்த கிரீன்லாந்து விஷயம் பயங்கர ப்ரெஷர் கொடுக்குது இல்லையா, இது அவங்க ஏற்கனவே பண்ண வினையை வந்து அவங்களை துரத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நீ என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு பார்க்காதீங்க, விஷயம் இருக்குது சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரம்ப்போட ப்ரெஷர் தாங்காமல் பிரான்ஸ் அதிபர் Macronோட கண்ணில் நரம்பெலாம் வெடிச்சிருச்சுன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ அதை பற்றியும் ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல இந்த மேப்பில் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதாவது தி கிரேட்டர் அமெரிக்கா மேப் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம தலைவர். இது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிரீன்லாந்து மேப்பில் கிரீன்லாந்து தீவை வந்து அமெரிக்காவோட ஒரு பகுதியாக வந்து அவர் காமிச்சிருக்காரு. அதுக்கு மேலே அமெரிக்காவோட கொடியை பறக்க விட்டு 51வது மாநிலம் அப்படின்ற மாதிரி கெத்தாக அவர் வந்து ஒரு மேப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த மேப்பை பார்த்து Denmark வந்து ஆடி போயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது வெனிசுலா, தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெனிசுலா நாட்டையும் வந்து அமெரிக்காவோட ஒரு ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி அப்படின்ற மாதிரி அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. எங்களுடைய புதிய எரிசக்தி மண்டலம் அப்படின்ற அவர் நியூ எனர்ஜி ஜோன் அப்படின்ற மாதிரி அதை வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. எங்கே பார்த்துக்கோங்க, வெனிசுலாவை பிடிச்சி அவருடைய தாமா. ஓகே, அடுத்து வந்து கியூபா தீவையும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஒரு புதிய பகுதியாக மாற்றி அந்த மேலேயும் வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கனடா என்டையர் கனடாவே வந்து அமெரிக்காவோடைய ஒரு அங்கமாக அவர் போட்டிருக்காரு. இந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் தன்னோட சிறுபுள்ளித்தனத்தை வந்து காட்டிருக்காருன்னு பார்க்கப்படுது. இதுதான் வந்து நம்மளுடைய பிரான்ஸ் அதிபருக்கு மிகப்பெரிய ப்ரெஷரை கொடுத்துருச்சு. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் Macron வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அமைச்சிருந்திருக்காரு. அந்த டெக்ஸ்ட் மெசேஜை எடுத்து அப்படியே அவருடைய சோஷியல் மீடியாவோட ட்ரூத்தில் இவர் போட்டார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த மெசேஜில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, Macron வந்து இவருக்கு அனுப்பியிருக்காரு, நண்பா, சிரியா விவகாரத்தில் வந்து நம்ம ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கோம், ஈரான் விஷயத்தில் நம்ம பெருசாக ஏதாவது சாதிக்கலாம், ஆனால் கிரீன்லாந்து விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி Macron வந்து மெசேஜ் அமைச்சிருக்காரு. ட்ரம்ப் வந்து இந்த மெசேஜ் தூக்கி மக்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கிற மாதிரி மீடியாவில் போட்டுட்டு, யாரும் இவர் வந்து விரும்பலை, Macron வந்து யாருக்கும் பிடிக்காது, இவர் இன்னும் கொஞ்ச நாள் தான் பிரான்ஸில் இருப்பார், வீட்டுக்கு அனுப்பிடுவோம், இவரை வீட்டுக்கு போயிடுவார் அப்படின்ற மாதிரி கிண்டலாக வந்து பேசியிருக்காருன்னு பார்க்கப்படுது. இது வந்து செம்ம ப்ரெஷர் ஆயிடுச்சு Macronக்கு, ஒரே காண்டாகி கடுப்பாயிட்டார். நேற்று அதாவது இந்த 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார மன்றம்னு சொல்லிட்டு இந்த டேவர்ஸ் சப்மிட்னு ஒன்று நடத்தினாங்க.
இதில் இந்த பிரான்ஸ் அதிபர் இமானுவல் Macron வந்து பயங்கரமான கெட்டப்பில் வந்தார். ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்தார் அப்படின்னு பார்க்கப்படுது. எங்கேயாவது நம்ம பயங்கரமாக அடி வாங்கிட்டோம்னா மறுநாள் ஒரு கெத்தாக வரும்ல, அந்த மாதிரி இவர் வந்திருக்காரு. Macron வந்து பார்த்தீங்கன்னா அந்த பளபளக்கக்கூடிய ஒரு கிளாஸை போட்டுட்டு வந்து ஸ்டைலாக அந்த ஸ்டேஜில் வந்து பயங்கரமாக பேசுறது எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு. என்னப்பா புதுசாக ஏதோ பண்ணுறாரு அப்படின்றது கிறுக்கு பிடிக்க வச்சிட்டாப்ல ட்ரம்ப் மேக்ரோனை. உண்மை என்னன்னா, அவரோட வலது கண்ணில் ரத்த குழாய் வந்து உடஞ்சி கண்ணு ரொம்ப சிவந்து வீங்கி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் பேசின பேச்சு, ட்ரம்ப் கொடுக்குற ப்ரெஷர் தாங்காம தான் அவருக்கு வந்து கண்ணில் ரத்த குழாய் வச்சுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து கிண்டலாக சோசியல் மீடியாவில் போட்டுருக்காங்க. அவரோட கெத்தான பதில், அதாவது Macron என்ன பேசினார் அப்படின்னா, யாரும் இந்த விஷயத்துக்காக பயப்படாதீங்க, இது வந்து சும்மா ஒரு சின்ன அடி தான், ஆனால் இதை நான் வந்து ஐ ஆஃப் the tiger அப்படின்ற மாதிரி வந்து உறுதியோட நான் இதை வந்து பார்க்குறேன், நீங்கள் அப்படி பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிண்டலாக பேசினாருன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோரமில் அவர் பேசும்போது அமெரிக்காவை வந்து எதிர்த்து பேசினார் அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் யாருக்கும் வந்து அடிமை கிடையாது, உலகம் வந்து இப்போ சட்டங்கள் இல்லாத இடமா மாறிக்கிட்டு வருது, பலம் இருக்கிறவன் தான் வந்து ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டுவாசி காலத்துக்கு எல்லாரும் திரும்ப பார்க்குறாங்க, ஆனால் நாங்கள் அதை விட மாட்டோம். ட்ரம்ப் ஐரோப்பா மேலே வந்து வரி விதித்த முற்பட்டுச்சு அப்படின்னா நாங்கள் எங்ககிட்ட இருக்கக்கூடிய ட்ரேடு பசூக்காவை வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி வீரவசனம் பேசினார் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன பசூக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. அதாவது அமெரிக்காவுக்கு எதிராக நாங்களும் கடுமையான வரியை வந்து விதிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ருக்கார். சரி, இதெல்லாமே வந்து மேக்ரோனுக்கு கொடுக்கப்பட்ட ப்ரெஷர் ட்ரம்ப்பால். இப்போ தெரியுதுங்களா ஏன் வந்து மோடி ட்ரம்ப் கிட்ட பேச மாட்டாருன்ட்டு. இந்த ஆள்கிட்ட பேசினா நமக்கு அன்வான்ட் ப்ரெஷர் தான் வரும்ன்றதுனால அவர் அவாய்ட் பண்ணுறது தான் பெட்டர்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. சரி, ட்ரம்ப்போட அஜெண்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக தான் இருக்குது. அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எரிச்சல் வர மாதிரி இருக்கும், ஏதோ சிறுபலத்தனமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு முக்கியமான காரணங்களோட அவருக்கு நடக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். அமெரிக்காவோட பரப்பளவை எப்படியாவது பெருசாக்கணும் அப்படின்றது அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து இதுதான் அவருடைய மெயின் டார்கெட்டாகவே இருக்குது. Denmark வந்து இந்த தீவை கண்டிப்பாக பாதுகாக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஆள் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா கருதுது. பாதுகாப்புக்கு எங்களுக்கு அது வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மை இல்லைன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த ரேர் எர்த் மினரல்ஸை வந்து எடுக்கிறதுக்கு அவர் துடிக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் செயல்லையும் காமிச்ச விஷயம் தான் அந்த வெனிசுலா மேட்ரு அப்படின்னு பார்க்குறோம். சும்மா பயம்லாம் மூர்த்தாமல் வெனிசுலாவை தன்னோட பக்கம் இழுத்துக்கிட்டு இப்போ அதோட எண்ணெய் வளத்தை டோட்டலாகவே அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கணும். மதுரோவை வந்து ஈஸியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிளுமே இல்லாமல் அந்த பிரசிடென்ட்டை பிடிச்சின்னு போய் இப்போ அவங்க பக்கம் அதை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கணும். ட்ரம்ப் தெளிவாக தான் வேலையை பார்த்துட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே அவர் வந்து சில விஷயங்களை பண்ணிடுறாரு. இந்த பிரிட்டனுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மோதல் ஓட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சகோஸ் ஐலாண்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த டியாகோ கார்சியோ அப்படின்றக்கூடிய ஒரு தீவு. இது ஒரு சின்ன ஸ்டோரி நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது 1814 பிரான்ஸ் நாட்டை வந்து தோற்கடிச்சதுக்கு அப்புறம் மொரிஷியஸ் மற்றும் அதை சுற்றி இருந்த தீவை வந்து அந்த சகோஸ் தீவு உட்பட வந்து எல்லாத்தையும் பிரிட்டிஷ்காரங்க கைப்பற்றினாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அப்போ இருந்து இந்த சகோஸ் தீவு வந்து மொரிஷியஸ் நாட்டோட ஒரு பகுதியாக தான் வந்து நிர்வகிக்கப்பட்டு வருது.
1960ல பார்த்தீங்கன்னா மொரிஷியஸ் நாடு சுதந்திரம் கேட்டு போராடினாங்க. அப்போது பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு கண்டிஷன் வச்சாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு சுதந்திரம் வேணுமா நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் இந்த சகோஸ் தீவை மட்டும் வந்து எங்ககிட்ட நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. சரி, வேற வழி இல்லாமல் அப்போ இருந்த தலைவர்கள், மொரிஷியஸோட தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அது சம்மதிச்சாங்கன்னு பார்க்கப்படுது. 1965ல மொரிஷியஸ்க்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த தீவை வந்து தனியாக பிரித்து பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய காலனியை இந்த பிரிட்டிஷ்காரங்க உருவாக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தீவோட இறையாண்மையை வந்து மொரிஷியஸ் நாட்டுக்கே வந்து கொடுக்கறதுக்கு ஒப்பந்தம் செஞ்சாங்க மொரிஷியஸ் கூட. ஆனால் அந்த தீவில் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய பேஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ட்ரம்ப் தான் இதில் கடுப்பாய் என்ன பேசுறாரு அப்படின்னா, உங்களுக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா, இவ்வளோ முக்கியமான இடத்த வந்து மொரிஷியஸ் கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்க, இது சீனாவுக்கு வந்து கதவை திறந்து விடுற மாதிரி அப்படின்ற மாதிரி பிரிட்டனை வந்து வெளுத்து வாங்கிட்டாரு அப்படின்னு பார்க்குறோம். பிரிட்டன் உடனே இதுக்கு பயங்கரமான ஒரு காட்டமான பதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் நாட்டு பாதுகாப்பு விவகாரத்தில் வந்து நாங்கள் யாருக்கும் வந்து தலைவணங்க மாட்டோம், இந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க ராணுவத்துக்கு 99 வருஷத்துக்கு பாதுகாப்பு நாங்கள் கொடுத்துருக்கோம், அதனால நீங்கள் இதில் ரொம்பலாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்காவுக்கு பிரிட்டன் ஒரு பதில் சொல்லியிருக்கு. அதாவது இது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1966ல பிரிட்டன் இந்த தீவை வந்து அமெரிக்காவுக்கு 50 வருஷம் லீஸ்க்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அமெரிக்கா வந்து பணமாக வாடகைலாம் கொடுக்க கிடையாது. அதுக்கு பதிலாக பிரிட்டன் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கின இந்த போலாரிஸ் அணு ஆயுத ஏவுகணை, இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட, அதாவது இதோட விலையில சுமார் 11 மில்லியன், கிட்டத்தட்ட நம்ம நாட்டு மதிப்பில் பார்த்தீங்கன்னா 90 கோடிக்கு வந்து தள்ளுபடி பண்ணி கொடுத்தாங்க. அதாவது ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு நிலத்தை வந்து அவங்க வாடகைக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ இந்த 2025-26 காலகட்டத்தில் இந்த லீஸ் வந்து முடிஞ்சு போச்சு. மொரிஷியஸ் கூட ஒரு புதிய ஒப்பந்தத்தை வந்து பிரிட்டன் போடுது. இந்த ஒப்பந்தப்படி பார்த்தீங்கன்னா 99 வருஷத்துக்கு, இதுல இருந்து 2026ல இருந்து 99 வருஷத்துக்கு இந்த தீவு வந்து லீஸுக்கு விடப்படும். இங்கே தான் ஒரு வேடிக்கையாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீவை வந்து அமெரிக்கா தான் பயன்படுத்தும்னு பார்க்கப்படுது. அதாவது அமெரிக்காவோட பேஸ் அங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் மொரிஷியஸ் நாட்டுக்கு வந்து வாடகை கொடுக்கறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன் தான். புதிய ஒப்பந்தப்படி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் மொரிஷியஸ் நாட்டுக்கு வருஷத்துக்கு சுமார் 101 மில்லியன், அதாவது 101 மில்லியன்லேருந்து 120 மில்லியன் வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சுமார் 1100 கோடியிலிருந்து 1300 கோடி வரைக்கும் வாடகை வந்து இவங்க கட்டுறாங்க. யார் கட்டுறாங்க? பிரிட்டன் கட்டுறாங்க. 99 வருஷம் கணக்கு பண்ணோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 3.4 பில்லியன் சொல்றாங்க. அதாவது 37,000 கோடி நம்மளுடைய இந்திய மதிப்புல 37,000 கோடியை வந்து பிரிட்டன் மொரிஷியஸுக்கு அமெரிக்காவுக்கு வாடகைக்காக கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு கில்லாடி அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பிரிட்டிஷ்காரனே மிகப்பெரிய திருடன், அவங்ககிட்ட இருந்தே இவங்க பக்காவாக திருடுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, ட்ரம்ப் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மாதிரி மாறிட்டாரு அப்படின்னு பார்க்குறோம். கைக்கு கிடைச்ச நாடு எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா கூட இணைக்கிறதுக்கு அவர் பார்க்குறாரு. பிரான்ஸ் அதிபரோட மெசேஜை லீக் பண்ணி அவர் அசிங்கப்படுத்தினது, நிறைய பிரச்சனைகள், அவர் கண்ணில் ரத்தம் வர வச்சது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இந்த ட்ரம்ப் இப்போ பண்ணிட்டு இருக்காப்புல. கிரீன்லாந்து எனக்கு வேணும், இல்லைன்னா 200% வரியை நான் போடுவேன் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் மிரட்டுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிட்டனை பார்த்து நீங்கள் முட்டாளாக நடந்துக்கிறீங்க இந்த மொரிஷியஸ் விஷயத்தில் அப்படின்ற மாதிரி திட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ இந்த டாபிக் நான் ஒன்று சொன்னோம் இல்லையா, Denmark கு கர்மா ரிட்டர்ன் ஆகுது பூமராங் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது, அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இப்போ Denmark நாட்டுக்கு சொந்தமான இந்த கிரீன்லாந்தை வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கு பார்க்குறாரு. கண்டிப்பாக பிடிச்சிடுவாருன்னு சொல்கிறோம். நாங்கள் எல்லாமே நேட்டோவோட மெம்பர்ஸு, எங்களை வந்து அமெரிக்கா மிரட்டுது, எனக்கு வந்து ஆதரவாக எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு Denmark இப்போ எல்லாரையும் கூப்பிட்றாங்க. இதே Denmark 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. அதை வந்து 1974க்கு போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேஸ் மற்றும் துருக்கி இவங்க ரெண்டு பேருமே வந்து நேட்டோவில் மெம்பர்ஸ் தான். சைப்ரஸ் தீவு விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா துருக்கி கிரீஸ் மேலே போர் தொடுத்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். சைப்ரஸ் தீவு நிலப்பரப்பில் துருக்கிக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற மக்களில் 80% பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரீக் வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மீதி ஒரு 18% தான் வந்து துருக்கி வம்சாவளியை சேர்ந்தவங்க. இந்த கிரீக்கர்களுடைய ஆசை என்ன அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவை வந்து அப்படியே கிரீஸ் நாட்டோட இணைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சாங்க. இதை வந்து எனோசிஸ் அப்படின்ற மாதிரி அவங்க அழைச்சாங்க. துருக்கியினுடைய பயம் என்ன அப்படின்னா இந்த தீவை கிரீஸோட இணைச்சிச்சு அப்படின்னாக்கா துருக்கி அங்கே வாழக்கூடிய துருக்கி மக்களை வந்து அடிமையாக்கிடுவாங்க அப்படின்னு அவங்க பயந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த தீவை ரெண்டா பிரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு அவங்க டக்சிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் வச்சாங்க. 1974ல என்ன நடந்துச்சு அப்படின்னா சைப்ரஸ்ல ஒரு இராணுவ புரட்சி நடந்து அப்போ அங்க இருந்த அரசாங்கத்தை தூக்கிட்டு கிரீஸ் இராணுவத்தோட சப்போர்ட்ல ஒரு குரூப் ஆட்சியை பிடிச்சது. சைப்ரஸ் வந்துட்டு இனிமே கிரீஸ் கூட தான் இணையும் அப்படின்ற மாதிரி அந்த குரூப் அறிவிச்சாங்க. இதை பார்த்து கோபமான துருக்கி என்ன பண்ணாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எங்கள் துருக்கி மக்களை நாங்கள் காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை மாதம் 1974 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய படையை வந்து அங்கே அனுப்புனாங்க. அதாவது டேங்குகள் அப்புறம் அந்த ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பிச்சு சைப்ரஸ் மேலே போர் தொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதோட விளைவாக என்ன ஆச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட சைப்ரஸோடைய 36% பகுதியை வந்து துருக்கி பிடிச்சிச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த தீவு வந்து இப்போ ரெண்டாக பிரிச்சு வச்சிருக்கு. நீங்கள் அதை பார்த்தா தெரியும், துருக்கி அட்மினிஸ்ட்ரேட்டர் சைப்ரஸ் ஒன்று இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைப்ரஸ் ஒன்று இருக்கும். அப்போது கிரீஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா நாம தான் நேட்டோ மெம்பர்ஸாக இருக்கோம்ல, நேட்டோ வந்து எங்களை காப்பாற்றும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்போ இருந்த Denmark என்ன சொன்னாங்க அப்படின்னா நேட்டோங்கிறது வெளியாட்கள் வந்து தாக்குனா தான் காப்பாற்றணும், நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டா அப்படின்னா நேட்டோ வராது அப்படின்ற மாதிரி கையை வச்சுட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது ஒரு நேட்டோ மெம்பர் இன்னொரு நேட்டோ மெம்பர் மீது தாக்குனா நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு Denmark சொல்லிட்டாங்க. இப்போ நிலைமை வந்து தலைகீழ மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நேட்டோவில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நாடான அமெரிக்கா இன்னொரு மெம்பரான Denmark ஐ வந்து இப்போ மிரட்டுது. கிரீன்லாந்து எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து பிடிவாதமாக இருக்காப்புல. இப்போ Denmark மற்ற நாடுகளை உதவி கூப்பிடுறாங்க. ஆனால் கிரீஸ் நாட்டோட முன்னாள் மந்திரி யானிஸ் அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்றைக்கி நாங்கள் அடி வாங்கும்போது நேட்டோ வராதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, இப்போ அந்த கிளப்புக்குள்ளே வந்து நீங்களும் சேர்ந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக வந்து ஒரு பதிலை சொல்லியிருக்காருன்னு பார்க்கப்படுது. இதை தான் வந்து கர்மா ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, Denmark சப்போர்ட்டாக ஐரோப்பிய நாடுகள் வந்துட்டு வருதான்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்காங்க. அந்த உதவியெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா மிரண்டே போடுவீங்க. பிரிட்டன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சோல்ஜர் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்குறோம். ஒரு மாரல் சப்போர்ட்டுக்காக அமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். பட் ஆனாலும் ஒரு சோல்ஜர் யோசிச்சு பாருங்க. நார்வே வந்து 2 சோல்ஜர் அனுப்புனாங்க. பிரான்ஸ் வந்து ஒரு 15 சோல்ஜர் அனுப்பிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது Denmark மட்டும் தான் ஒரு கணிசமான தொகையான சோல்ஜர்ஸ் அங்கே அனுப்புறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதை பார்த்துட்டு செம கடுப்பான ட்ரம்ப் என்ன பண்ணான்னா, என்னை எதிர்த்து நீங்கள் சோல்ஜர் அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடுகள் மேலே 10% வரி போடுவோம் அப்படின்னு சொல்லி திட்டினாப்புல. 15 பேர் அனுப்பிச்ச ஜெர்மனி இம்மிடியட்டாக அவங்க நாட்டு சோல்ஜர்ஸ் வந்து நேற்று கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். நேட்டோ சட்டப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் 5 இருக்கு இல்லையா, இதில் வெளியிலிருந்து ஒரு நாடு அட்டாக் பண்ணுச்சுன்னா தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்துச்சு அப்படின்னாக்கா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் அந்த சட்டத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு பார்க்குறோம். ஸ்பெயினோட பிரதமர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஒருவேளை அமெரிக்கா கிரீன்லாந்துக்குள்ள துப்பாக்கியோட நுழைஞ்சது அப்படின்னா நேட்டோ வந்து செத்துடும், நேட்டோன்ற ஒரு ஆர்கனைசேஷனே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் வந்து யூரோப்பில் நடக்கக்கூடிய மிக சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ இவங்க நினைக்கிறாங்க அமெரிக்காவை எதிர்த்துடலாமான்னு கேட்டிங்கன்னா யூரோப் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அமெரிக்காவோட பாதுகாப்பு பட்ஜெட் மட்டும் பார்த்தீங்கன்னா $1 ட்ரில்லியன். ஆனால் பாவம் இந்த Denmark ஓட பட்ஜெட்டு வெறும் 10 பில்லியன். 1 ட்ரில்லியன்றது என்ன, 1000 பில்லியன். 1000 பில்லியன் எங்கே இருக்குது, 10 பில்லியன் எங்கே இருக்குது? வாய்ப்பே இல்லை. அதாவது இது எப்படி பார்க்கலான்னா ஒரு யானைக்கும் எறும்புக்கும் நடுவில் ஏற்படக்கூடிய ஒரு வார் தான் பார்க்கணும். அதனால் அமெரிக்காவெல்லாம் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஈவன் யூரோப்போட பட்ஜெட் நம்ம எடுத்துட்டா கூட பார்த்தீங்கன்னாக்கா யூரோப்போட குமுலேட்டிவ் பட்ஜெட்டே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் நாடுன்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு நாடு தான். ஒன்று ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, யூகே, இவங்களாம் தான் பவர்ஃபுல்லான நாடு. என்டையர் யூரோப்போட பட்ஜெட்டு வெறும் 400 பில்லியன் தான் பார்க்குறோம். டபுள் the டைம்ஸில் ட்ரிபிள் the times வந்து அமெரிக்காவோட பட்ஜெட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 11 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் பண்ணுறதுக்கே நம்மளாம் இங்கே தாயம் வாங்கிட்டு இருக்கோம். மிக சொஃபிஸ்டிகேட்டட், உலகத்திலே மிக பவர்ஃபுல்லான ஒரு ஆர்மி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். சைனாலாம் இன்றைக்கி வளர்றாங்களே தவிர கிட்டலாம் நெருங்கவே முடியாது. டெக்னாலஜிலாம் வந்து ப்ரூவன் டெக்னாலஜி. ஒரு ஒரு வார்லையும் பார்த்தீங்கன்னா புது புது வெப்பன்ஸ் வந்து வரும். அது அமெரிக்காவில் மட்டும்தான் முடியும் அப்படின்னு பார்க்குறோம். பணம் கிடக்குது, பணம் அவங்க கடன் வாங்கி வச்சிருக்காங்க, என்ன வச்சிருக்காங்களோ தெரியாது. ஆனால் டெக்னாலஜின்ற ஒரு விஷயத்தை வச்சு உலகத்தையே அவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். கண்டிப்பாக யூரோப்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அமெரிக்காவெலாம் எதிர்த்து. ரஷ்யா கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க முந்தானத்து, don't mess with your big daddy அப்படின்னு சொல்லிட்டு. ரஷ்யாவுக்கு தெரியும் அமெரிக்காவோட பலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரஷ்யாவும் பலம் வந்து நாடு தான். ஆனால் கண்டிப்பாக தெரியும் அமெரிக்கா வந்துட்டு மிக மிக ரொம்ப ஸ்ட்ராங்கான நாடு. ட்ரம்ப்ன்ற ஒரு அதிபர் வேணால் கிறுக்குத்தனமாக பண்ணுற மாதிரி இருக்கலாம், ஆனால் அமெரிக்கா ரொம்ப பவர்ஃபுல் கண்ட்ரி அப்படின்றது நம்ம ஒத்தும் தான் ஆகணும். இதுதான் ரியாலிட்டியும் கூட. ஓகே மக்களே, ஸோ யூரோப்பில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நிறைய காமெடியாக இருக்குது. Macron கண்ணில் ரத்தம் வர வச்சுட்டாப்ல ட்ரம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த உண்மைன்னு தெரில. ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye, Jai.